Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டுக்கோட்டை பாளையத்து மாரியம்மன் கோயிலுக்கு பால் குடம் எடுக்கிற விழா தாங்க. முளைப்பாரி ஒரு பிள்ளையார் கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து பால் குடம் வந்து வேறு ஒரு பிள்ளையார் கோயில், கரண்ட் ஆஃபீஸுக்கிட்ட இருக்க இபி ரோட்டில் பாலிடெக்னிக் இருக்கிற ரோடு, சாந்தாங்கடை ரோடு, அந்த ரோட்டில் இருக்க பிள்ளையார் கோயிலேருந்து பால் குடம் எடுத்து பாளையத்து மாரியம்மனுக்கு அபிஷேகம் பண்ண போகிறாங்க. இந்த ரோடு வந்து இப்போ வந்து ரொம்ப அகலப்படுத்திருக்காங்க. நிறையா வீடுகள்லாம் இருந்துச்சு, அவங்களெல்லாம் காலி பண்ண சொல்லிட்டாங்க. காலி பண்ண சொல்லிட்டு ரோடு அகலப்படுத்துறாங்க. ஏன்னா சாந்தாங்காட்டில் பெரிய பஸ் ஸ்டாண்டு பெரிய பஸ் ஸ்டாண்டு ஒன்று வருதுங்க. அது இப்போ வேலைப்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. அந்த வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிவிட்டேன். அதனால தான் ரோடு இவ்வளோ க்ளீனாகவும் அகலப்படுத்தியும் இருக்குது. அதோட பால் குடம் வரதுனால ரோடை வேறு சுத்தம் பண்ணி அழகாக வச்சுருக்கிறாங்க. மக்கள் வந்து செருப்பு போடாமல் நடக்கணும் அப்படிங்கிறனால நீட்டாக வச்சுருக்காங்க. கல் கில்லு குத்திரக்கூடாது, முள் குத்திரக்கூடாது அப்படின்னு. இதாங்க இபி கரண்ட் ஆஃபீஸ் ரோடு இருக்கிற இபி ஆஃபீஸு, அங்கே இருக்கிற பிள்ளையார் கோயில் ரோடு. பிள்ளையார் கோயிலேருந்து ஆற்றுல எல்லோரும் குளிச்சுட்டு தான் பால் குடம் எடுக்கணும். வீட்டிலே எல்லோரும் குளிச்சுட்டு பால் குடம் எடுக்கிறதுக்கான மஞ்சள் ட்ரெஸ் போட்டு வந்துட்டாங்க. அதனால ஈரத்தோடு தான் பால் குடம் எடுக்கணும்னு இங்கே வந்து தண்ணியில் எல்லோரும் மூழ்கி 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 தண்ணியில் நல்லா நனைச்சிக்கிட்டாங்க. வெயில் ஆவணி மாதத்தில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துங்க. புரட்டாசி பிறக்கிறதுக்கே இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்கிற நிலமையில இப்படி வெயில் அடிக்கிறது இப்போ மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி செம்மையாக வெயில் அடிச்சிட்டு இருக்கு. வெயிலில் மக்கள் வாடி போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அங்கங்கே பந்தெல்லாம் பிடிச்சிருந்தாங்க. தண்ணி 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 ரோட்டில் ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க. லாரி டேங்கர் லாரி வச்சு தண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. மக்கள் செருப்பு போடாமல் வேறு நடப்பாங்க பால் குடம் எடுக்கிறவங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. காவடி, பால் குடம், தீச்சட்டி எல்லாம் லைனாக அப்படி முன்னாடி கிளம்ப கிளம்ப அப்படி பின்னாடி பால் குடம் லைனாக. இந்த வாட்டி செம்ம பால் குடங்க, செம்மையான அவ்வளோ பால் குடம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போ நான் ஏற்கனவே முளைப்பாரி எடுத்தப்பேன்னு சொல்லியிருக்கேன். முளைப்பாரிலாம் இப்போ புதுசாக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. திருவிழாவே இப்போ கோலாகலமாக கொண்டாடுறது இப்போ தான் சமீப காலமாக தான் கொண்டாடிட்டு இருக்காங்க விசேஷமாக. மற்றபடி திருவிழானா நாங்கள் போய் மாவிளக்கு போட்டுட்டு அதை பலூன் வாங்கிக்கிட்டு ஐஸ்கிரீமு ஐஸை வாங்கி தின்ட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக வீட்டுக்கு வந்துடுவோம், அவ்வளோதான். இப்போ வந்து பயங்கரமாகவும் பிரம்மாண்டமாகவும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஊரில் இருந்தெல்லாம் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. எல்லோரும் திருவிழாக்காண்டி அந்தளவுக்கு கோலாகலமாக கொண்டாடுறாங்க. இதுக்கப்புறம் நாடியம்மன் திருவிழா ஒரு வாரத்துக்கு நடக்கும். அதுவும் எப்போதும் விசேஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ பாளையத்து மாரியம்மன் கோயில் திருவிழா விசேஷமாக இருக்குது. ஆற்றுக்கரை நாலு ஆற்றுக்கரையில் அந்த ஒரு ஆற்றுக்கரையில் அப்படியே பால் குடத்தை எடுத்துகிட்டு வெளியூர்ல இருந்தாலும் நிறைய பேர் வந்துருந்தாங்க. அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க வராங்க, மருமக வராங்க, மையங்க வராங்க, சொந்த பந்தங்கள், மாமா மச்சான், இந்த அவங்கவுங்க குடும்பத்தில் வந்து எல்லாரும் எங்கள் ஊரில் திருவிழா நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு வரப்பெல்லாம் அதோட சந்தோஷமே வேறு தாங்க. சொந்த பந்தம்லாம் எதுக்குங்க, இந்த மாதிரி திருவிழா நேரத்துலையும் விசேஷ நேரத்துலையும் ஒன்று சேர்றது மட்டும்தான். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோட படித்த பிள்ளைங்க, நாங்கள் ஒன்றா சின்ன பிள்ளையில இருந்தவங்களாம் நிறையா பேர் சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிது. ஆனால் முன்னாடி நம்ம சின்ன பிள்ளையா இருக்கையில் இந்த ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கா, இது நல்லாயிருக்கா, அது நல்லா இருக்கான்னு திருவிழாவில் கேட்டுருப்போம். புது ட்ரெஸ் போட்டிருக்கோம் பற்றியா திருவிழாவுக்கு, அப்படி தான் இப்போ பேசிக்குவோம். இப்போ திருவிழாவில் சந்தித்து என்ன பேசிக்கிறோம் தெரியுமா? உங்கள் பையன் என்ன பண்ணுது, உங்கள் பொண்ணு என்ன பண்ணுது, மருமக என்ன பண்ணுது, பேரம்பேத்தி இருக்கா அப்படின்னு சொல்லி பேசிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வயசு வளர்ந்துருச்சுங்கிறது இப்போ தான் தெரியுது. சுபாவுக்கும் தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது. சில பேர் சுபா மாதிரியே அப்படியே இருக்காங்க, சில பேர் சுபாவுக்கு அடையாளம் தெரிகிற அளவுக்கு ஆயிட்டாங்க.
இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. நிறையா பேருங்க, நிறையா பேர் இவங்க என் வீடியோ பார்க்குறேன்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் யூடியூப்பில் யூடியூப்பில் பார்க்குறவங்களோட இன்ஸ்டாகிராம் நிறையா பேர் பார்க்குறேன், ஃபாலோ பண்ணுறேன், நல்ல நல்ல வீடியோலாம் போடுறீங்க அப்படின்னாங்க. அதை அந்த மாதிரி கேட்குறதுக்கு மட்டும்தான் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நல்லா எல்லோரும் கூட பேசிட்டே அப்படியே வந்தாச்சு. நெட்டுக்கா மோர், ஜூஸு, கூல்ட்ரிங்க்ஸு, தண்ணி அங்கங்கே வச்சுருந்தாங்க மக்கள் கொடுக்கறதுக்கு. அவங்களுக்கெல்லாம் குடிக்கிறதுக்கு நேரம் இல்லை, எல்லாம் வெயிலில் காஞ்சி எப்போ பால் குடத்தை கொண்டுட்டு கோயிலுக்கு போவோம் அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் வந்துட்டு இருந்தாங்க. மெயின் ரோட்டை முடிஞ்சு கோயிலுக்கிட்டக்க வந்தாச்சு. கோயிலுக்கு அங்கிட்டு ஒரு பாதை, இங்கிட்டு ஒரு பாதை. புது பாதையில் போகாமல் எப்போதும் உள்ள வழக்கமான பாதையில் தான் அப்படியே பால் குடத்தை கொண்டா கிட்டக்க வந்தோன்னே பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். அடே அப்பா, சாமி வந்து பயங்கர அருளுங்க. பயங்கரமாக அவங்க கொண்டு வந்த பாலெல்லாம் அவங்க மேலேயே ஊற்றிருச்சு. அவங்க சாமி தானே இப்போ பால் குடம் எடுத்துகிட்டு வராங்க எல்லாரும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாமி தான், அம்மன் தான். அதில் அவங்க மேலேயே அவங்களுக்கு பால் அபிஷேகம் சாமிக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க மேலேயே அவங்க ஊற்றிக்கிட்டாங்க. பயங்கரமானதுங்க. கலையரசி அந்த இன்னொரு பாதை வழியாக வந்து அங்கே ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்குங்க. உள்ளார கூட்டத்தை பார்த்துட்டு உள்ளே வராமல் பிள்ளையார் கோயிலேருந்து கிளம்பும் போது கலையரசி அம்மா கூட வரல, நேராக மாரியம்மன் கோயிலுக்கு வந்து ஆஜராகிட்டாங்க. அங்கே வந்து நிற்கிறாங்க. பிள்ளையார் கூட்டம் அப்படியே பால் குடத்தை எடுத்து பிள்ளையார் கோயிலேருந்து இப்படி மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா ஃபுல் டிராஃபிக்குங்க. எல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் பஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் அப்படியே ட்ராப் பண்ணி வச்சுட்டாங்க. பயங்கரமாக எல்லோரும் பஸ்ஸில் உட்காந்துருப்பாங்க ஆன்னு பார்த்துட்டு இருந்தாங்க, என்ன இவ்வளோ பால் குடம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப விசேஷமாகிடுச்சு. இப்போ பாளையத்து மாரியம்மன் அப்படின்னா யாருக்குமே தெரியாத அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு டெவலப் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. பாளையம் அப்படின்னு தான் சொல்லுவோம். பாளையத்து மாரியம்மன் கோயில்கிட்ட வீடு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியுது. அந்த அளவுக்கு ஆத்தா வந்து டெவலப் ஆகிட்டா. ஊர் மக்கள், சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க எல்லாரையும் நல்லா வச்சுருக்கா, நல்லா இன்னமும் வச்சுருப்பா. நாளுக்கு நாள் எல்லாருக்கும் வளர்ச்சி, செல்வம், செழிப்பு, நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் எல்லாத்தையும் ஆத்தா கொடுப்பான்னு நம்பிக்கையோடு எல்லாரும் பால் குடம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த வரிசையில் போய்கிட்டு இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்சவங்க நிறையா பேர் போயிட்டுருக்காங்க. அவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியுதா என்னங்கிறது எனக்கு தெரியாது. நான் எடுத்து போட்டுட்டேன் வீடியோவை. அவங்கவுங்க அதில் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. சில பேர் வந்து ஐயோ வீடியோ எடுக்கிறீங்களா அப்படின்னாங்க. சில பேர் வந்து நாங்கள் நல்லா தெரிகிற மாதிரி வீடியோவில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தெரிகிற மாதிரி போடுங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க, வேறு லெவலுங்க. அவங்க சொல்லும் போதே நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கொடுத்த மாதிரிங்க அப்படி இருக்கும். சில பேர் இப்படி கேமரா திருப்பினோன்னே ஐயோயோ என்னையெல்லாம் காட்டிடாத, என்னையெல்லாம் போட்டுடாத, நான் வீடியோவில் போட்டோன்னா வந்து அவங்கள தூக்கிட்டு போயிடுவாங்கள்ல, அதனால என்னையெல்லாம் காட்டிடாத போட்டுடாத அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து கேமராவை திருப்பி எடுப்போம். ஆனால் நம்மளுக்கு என்ன அளவுக்கு தேவையோ அதுங்க அங்கிட்டு அங்கிட்டு நம்ம கட் பண்ணி தான் போட போகிறோம். அவங்கள போடணும்னு கட்டாயம் கிடையாது. எடுக்கும்போது சேர்ந்த மாதிரி வந்தாலும் நம்ம எடிட் பண்ணும்போது அதுக்கு தூக்குறதெல்லாம் தூக்கிட்டு தான் போட போகிறோம். அம்புட்டையும் நம்ம போட போகிறோம். நம்மளுக்கு தேவையானது என்ன சொல்ல வரோம், மெசேஜ் என்ன காட்ட வரோம், அதை தான் நம்ம போட போகிறோம். அப்படி செல்லை திருப்பினோடனே ஐயோ என்னை காட்டிடாத காட்டிடாத அப்படிங்கிறாங்க. காட்டிடாத காட்டிடாதனா நீங்கள் ஏன் அங்கே வந்து நிற்கிறீங்க? சும்மா வீடியோ எடுப்பேன்னு தெரியும்ல, ஏன் வந்து நிற்கிறீங்க? ஆ, நிற்கக்கூடாது சரியா? அப்படியே நான் எடுத்தாலும் எனக்கு தேவையானதை எடுத்துகிட்டு மீதியை கட் பண்ணி தான் போட போகிறேன். உங்களெல்லாம் போட போகிறேன்னு அவசியமே இல்லை, உங்களெல்லாம் போடணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது சரியா?
என்ன நான் பேசி நான் என்ன எடுத்து போடுறேனோ அதை மட்டும் நான் பாட்டு போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, உங்களெல்லாம் போட்டுருவேன். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். செல்லை தூக்கணுன்னே பயந்துடாதீங்க. சுபா பார்த்தோன்னே இப்போ எல்லாம் பயப்படுறாங்க, செல்லை தூக்கிருச்சு வீடியோ எடுத்து போட்டுரும் அப்படின்னு. எடுப்பேன், ஆனால் எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் நான் எடுத்து போட போகிறேன். எல்லாத்தையும் போட மாட்டோம், சரியா? பட்டுக்கோட்டை பாளையத்து மாரியம்மன் கோயிலுக்கு பால் குடம் வந்துருச்சு. பால் குடத்தை பார்த்தாச்சு. எல்லா பால் குடமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கோயிலுக்குள்ளே போய் அப்படியே ஒரு அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. கோயிலுக்குள்ளே ஒரு பிள்ளையார் இருக்கார் அரச மரத்தில். அவர் அப்படியே ஒரு சுற்றி சுற்றி அப்படியே கொண்டு வந்து தான் அம்மனுக்கு ஊற்றுனாங்க. உள்ளே எல்லா பால் குடமும் போகிற வரைக்கும் சுபா ஒரு வீட்டு மாடியிலேருந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உள்ளே எல்லா பால் குடமும் வந்துருச்சு. கோயிலுக்கு கிட்டக்க போக போக உள்ளே போக போக பயங்கரமான ஆட்டம், பால் குடம் ஆட்டம் பயங்கரமாக வந்துருச்சு. இதில் நிறையா பேர்த்துக்கு நார்மலாக வந்து பால் குடம் எடுக்காமே நிறைய பேர்த்துக்கு சாமி வந்து அவ்வளோ ஆட்டம் ஆடுனாங்கங்க, பயங்கரமாக ஆடுனாங்க. இதுக்கு பக்கத்துலேயே போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, சின்ன போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. தெருவுக்குள்ளே இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் அதான் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளேயே சின்னதாக ஒரு போஸ்ட் ஆஃபீஸும் இருக்குது. உங்களுக்கெல்லாம் எவ்வளோ சாமி வந்து எப்படி ஆடுறாங்க பாருங்கள். அவங்களே அறியாமல் சாமி உள்ளே வந்து அவங்களாம் அந்த அளவுக்கு அருள் சொல்லியிருக்கு. அம்மா மனசு குளிர்ற மாதிரி பாலை கொண்டாந்து குளு குளுன்னு பாளையத்து மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம். நேற்று முளைப்பாரி, இன்றைக்கி பால் அபிஷேகம். நாளைக்கு தான் அந்த முளைப்பாரியை கரைப்பாங்க. நாளைக்கு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். கரைக்கும் போது போய் எடுத்துகிட்டு பால் குடம் உள்ளே வந்தோடனே எல்லாம் புத்து புத்து புத்துன்னு பால் குடத்தை கையில் கூட கொடுக்கல, பூசாரி கையில் கொடுக்கல. அப்படியே எல்லாம் தொப்பு தொப்புன்னு போட்டுட்டு எல்லாம் மயங்கி மயங்கி வெயிலுக்கு அதுக்கும் சாமி வந்தது வேறு. காலைல எல்லோரும் சாப்பிடாம வேறு இருந்திருப்பாங்க பால் குடம் இருக்கிறனால. வெயில் மயக்கம், சாமி வந்தது, சாப்பிடாம வந்து எல்லாம் சேர்ந்து சில பேர் மயக்கப்பட்டு அப்படியே தொப்பு தொப்புன்னு விழுந்துட்டாங்க. அந்த மயில் காவடி எடுத்த தம்பி வந்து அப்படி அடிச்சுங்க, பயங்கரமான ஆட்டம் மயில் காவடி ஆட்டம். நேச்சுரலாக மயில் வந்து ஆடின மாதிரி அப்படி ஒரு அருமையான நடனம் புரிஞ்சிச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேயே இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு வேறு இருக்குது எல்லாருக்கும். அதுக்கு இடையில வந்து எங்கள் மாமா அத்தையெல்லாம் ஊர்லேருந்து வந்ததுனால அவங்க பேத்திக்கு வந்து மொட்டை அடிக்கணும். எங்கள் அத்தைக்கு வந்து வேண்டுதல் வச்சுருந்தாங்க, அதனால் வயிற்றுல வந்து மாவிளக்கு போடணும் அப்படின்னாங்க. இதெல்லாம் முடித்து நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு சாயங்காலம் ஆயிடுச்சு. மாவிளக்கு அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். கலையரசிம்மா ப்ளூ கலர் சாரி கட்டி உட்காந்துட்டாங்க. அவங்க தங்கச்சி, அவங்க தம்பி பொண்டாட்டி, அவங்க சம்மந்தி, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் அங்கே இருக்காங்க. எல்லோரும் உட்காந்து அப்படியே மாவிளக்கு ரெடி பண்ணிவிட்டு எங்கள் அத்தைக்கு மாவிளக்கை வச்சுட்டு அந்த பாப்பாவுக்கும் மொட்டை அடித்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அடுத்து என்ன, வந்த வேலையை பார்ப்போம், அன்னதானத்துக்கு போவோம்னு சொல்லி அடுத்து அன்னதானம் சாப்பாடு வேலை போட போகிறாங்க. அதை போய் எல்லாம் சாப்பிட்டுட்டு போனால் கலையரசி கூட்டத்தில் சாப்பிட முடியல, வீட்டில் சமைச்சி வச்சுருக்கோம், அதை சாப்பிட்டுக்கலான்னு கலையரசி அம்மா சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்ததுனால சாப்பிட்ருவோம் தா அப்படின்னு சொன்னேன். கேட்கல கலையரசி அம்மா. சரி நான் மட்டும் போய் சாப்பிட்டேன். கலையரசி அம்மா இங்கேயே இருக்கிறேன், நீ போய் சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிடுச்சு. கோயில் வரைக்கும் வந்து நம்மளுக்கு அன்னதானம் போட்டிருக்க சாப்பாடை சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி மாரியம்மா கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோட இந்த